கோடீஸ்வரர் லிங்கம் பாருங்கள். கோடீஸ்வரர் லிங்கம். அண்ணாமலையார் திருவண்ணாமலை கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து எட்டுன்னு வந்திருக்காங்க அண்ணாமலையார், திருவண்ணாமலையார். திருவண்ணாமலையார் கோயிலில் வந்து அந்த 28 லிங்கம் இருக்குல்ல, நம்ம கிரிவலம் போயிட்டு வருவோம்ல, அந்த 8 லிங்கத்தை இங்கே கொண்டாந்து வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அண்ணாமலையார். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய நம. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. மேல்மலையனூர் அம்மனையும் இங்கே வச்சுருக்காங்க. மேல்மலையனூர் அம்மன் போக முடியாதவங்க இங்கேயே பார்த்துக்கலாம் நம்ம. மேல்மலையனூர் அம்மன். ஆதிசக்தி ஓம் பராசக்தி, ஓம் சக்தி ஆதிசக்தி பராசக்தி. மேல்மலையனூர் அம்மன். இங்கே வந்து எல்லா ஊர் கோவில்லையும் போயிட்டு எல்லா ஊருக்கும் அந்தந்த ஊருக்கு போயிட்டு அங்கங்கே இருக்க இந்த லிங்கத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து வச்சுருக்காரு இந்த இடத்து ஓனர் அப்படி சொல்லியிருக்காங்க. 1008 லிங்கம் இருக்குது இந்த இடத்துல. இது என்ன இது? பரசுராம் பீமன் அர்ஜுனன் இவர்களால் அமைக்கப்பட்ட லிங்கம். பரசுராம் பீமன் அர்ஜுனன் இவர்களால் அமைக்கப்பட்ட லிங்கம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரே நேரத்தில் எல்லா கோயிலுக்கும் போக முடியாது. இந்த இடத்துக்கு வந்தால் எல்லா கோயிலில் இருக்கிற லிங்கத்தையும் எல்லா சாமியும் நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம். பன்னீஸ்வரர் லிங்கம். என்ன ஊர் அக்கா? இது வந்து விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம், வானூர் தாலுக்கா, பூத்துறை கிராமம். பூத்துறைமா அந்த ஊர் பேர். பன்னீஸ்வரர் லிங்கம். அடுத்தது வந்து வருணலிங்கம். வருணலிங்கம் பாருங்கள், வருணலிங்கம். அடுத்தது வாயுலிங்கம். சேலம் கில்லர். ஓகே அக்கா. இங்கே பாருங்கள் வாயுலிங்கம் பாருங்கள், வாயுலிங்கம்.
நம்மளால் எல்லா ஊருக்குமே போக முடியாது, எல்லா கோயிலும் போயிட்டு எல்லா சாமியும் நம்மளால் வழிபட முடியாது. இங்கே வந்து தென் கைலாயநாதர், இந்த இடம் பேர் வந்து இதை பாருங்க, இந்த பேனரில் இருக்குது, காமிக்கிறேன் பாருங்க. தென் கைலாயநாதர் 1008 லிங்கம் பூத்துறை. இந்த ஆலய திருப்பணிக்கு உங்களால் முடிஞ்சது வந்து மணல், ஜல்லி, சிமெண்ட்டு கம்மி போன்றது பொருளாக இல்லை பணமாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கேனரும் போட்டிருக்காங்க இதில். அப்புறம் கோயிலுக்கு நன்கொடை எதாவது கொடுக்குறதா இருந்தால் இந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி கோயில் வந்து விரிவாக்கத்துக்காக வந்து ஆலய பணிக்காக வந்து நம்மளால் முடிஞ்ச உதவி வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. காசி விஸ்வநாதர் இருக்காருங்க, பார்க்கலாம். அண்ணாமலையார் பார்த்தோம், இந்திரலிங்கம் பார்த்தோம், பாம்பாட்டி சித்தர் பார்த்தோம், சந்திரலிங்கம் பார்த்தோம். இந்த பாருங்க சந்திரலிங்கம், சூரியலிங்கம் பார்த்தோம், இப்போ சந்திரலிங்கம். லைவில் இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் கிடைக்காது. எல்லாமே நம்ம டான்ஸு, வீடியோ, ஆடுறது, பாடுறது, மற்றது எல்லாமே நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி இடத்துல எப்பயாச்சும் ஒன்று அபூர்வமாக நமக்கு வந்து கிடைக்கக்கூடியதான் இதெல்லாம். நான் கூட இன்றைக்கி வருவேன்னே எதிர்பார்க்கவே இல்லை. நான் இங்கே வந்து பாண்டிக்கு வந்தேன், கதிர்காமத்துக்கு ஒரு மேரேஜுக்காக வந்தேன். எங்கள் அக்கா கூட வந்தேன். எங்கள் அக்கா வந்து அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. காசி விஸ்வநாதர், சதுரகிரி லிங்கம் பாருங்கள். சதுரகிரிக்கெல்லாம் நம்மளால் போக முடியாது, எங்கே இருக்குன்னு தெரியல. சதுரகிரி மலை, சதுரகிரி லிங்கம், சதுரகிரி லிங்கம். இந்த ஓனர், இந்த இடத்துக்காரர் வந்து இது வந்து ஒரு முந்திரி தோப்பு, ஃபுல்லாகவே தோப்பு. இது முந்திரி தோப்பு, முந்திரி தோப்பில் வச்சுருக்காரு. நாகலிங்கேஸ்வரர்.